நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். அனைவரும் குருவின் அருளாலும் இறைவனின் அருளாலும் எல்லா செல்வ வளங்களும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள். வாழ்க வளமுடன். நம்ம தொடர்ந்து நட்சத்திரங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் நாலாவது நட்சத்திரமான ரோஹிணியை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் நான்காவது இடத்தை பிடித்திருப்பது ரோஹிணி நட்சத்திரமாகும். இதன் அதிபதி சந்திர பகவான் ஆவார். இது ஒரு ஆண் நட்சத்திரமாக கருதப்படுகிறது. நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க குறிப்புகளை. இது உடலை, முகம், வாய், நாக்கு மற்றும் கழுத்து பகுதிகளை ஆளுமை செய்கிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்துக்கள் ஓ, வா, வி, உ. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய குண அமைப்புகள். ரோஹிணி நட்சத்திரம் தாய்க்கும் தாய் மாமனுக்கும் தோஷத்தை ஏற்படுத்தும் என்ற பொதுவான கருத்து ஒன்று உண்டு. சகல கலைகளுக்கும் உரிய சந்திரன் நட்சத்திரமான ரோஹிணி ஆடம்பர கிரகமான சுக்கிரனின் ராசியான ரிஷபத்தில் வருவதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த விதமான கலையாக இருந்தாலும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆற்றல் கொண்டவர்களாக இருப்பார்கள். தன்னை நம்பியவர்களுக்கு உதவி செய்பவர்களாகவும் இருப்பார்கள். பெண்கள் மீது அதீத அதிக பிரியம் உள்ளவர்களாகவும் பொன் பொருள் மீது அதிக ஆசை உடையவர்களாகவும் இருப்பார்கள். அதிநுட்ப மதியுடன் தெளிந்த அறிவுடன் எந்த ஒரு செயலையும் செய்வார்கள். பகைவர்களை கூட நண்பர்களாக்கி கொள்ளும் ஆற்றல் ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். இனிமையான பேச்சாற்றலும் பின்னால் நடப்பதை முன்கூட்டியே அறியும் திறனும் உண்டு. பேச்சில் ஒளி மறைவு என்பது இருக்காது. எப்போதும் நேர்மையாக வாழ விரும்புவதால் தவறுகள் செய்ய தங்கு தயங்குவார்கள். விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை அதிகம் எப்போதும் இருக்கும். கற்பனை உலகில் சஞ்சரித்து கொண்டே இருப்பார்கள். இவர்களது குடும்ப வாழ்க்கை விட்டு கொடுக்கும் குணம் உண்டு என்பதால் குடும்பத்தில் எப்போதும் நிம்மதி கூடி கொண்டிருக்கும். சண்டை வந்தாலும் இனிமையாக பேசி சமாளித்து விடுவார்கள். செல்வம், செல்வாக்கு இவர்களிடம் எப்பயும் நிறைந்திருக்கும். எப்போதும் கூட்டத்திலே இருக்க விரும்புவார்கள். சமுதாயத்திலும் நல்ல மதிப்பு இருக்கும். இவருடைய பேரும் புகழும் வீட்டுக்கும் நாட்டுக்கும் நன்மை அளிப்பதாகவே இருக்கும். எளிதில் உணர்ச்சி வசப்படுவார்கள். நினைத்தது நினைத்தபடியே நடைமாற்றல் உண்டு. காதலிலும் விடாப்பிடியாக கடைசி வரை நின்று திருமணம் செய்வார்கள். தன்னுடைய குழந்தைகளுக்கு அதிகம் சுதந்திரம் கொடுத்து வளர்ப்பார்கள். சுகபோக வாழ்க்கையை விரும்பும் இவர்களுக்கு சோம்பேறித்தனமும் உடன் இருக்கும். கொஞ்சம் லேசினஸ்.
பஸ். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய தொழில் சிறந்த நிர்வாக திறமை இல்லாமல் இவர்களிடம் இருந்தாலும் இவர்கள் எப்போதும் பெரிய தொழிலதிபராகவே இருப்பார்கள். முதலாளியாக இருந்தாலும் சிறிதும் கௌரவம் கொள்ளாமல் தொழிலாளர்களையும் தங்களுக்கு சமமாக நடத்துவார்கள். கவிதை, கட்டுரை, கதை, நாடகம் எழுதுபவர்களாகவும் திரைத்துறையில் பெரிய கலைஞர்களாகவும் இருப்பார்கள். உணவு விடுதி, ரெஸ்டாரண்ட், லாட்ஜ் ஓனர்களாகவும் பால் பண்ணை மற்றும் கரும்பு சார்ந்த துறைகளில் வல்லுநர்களாகவும் இருப்பார்கள். விற்பனை செய்தல் போன்ற துறைகளில் இவர்களுக்கு சம்பாதிக்கும் வாய்ப்பு அதிகம் உண்டு. சமையல் கலை நிபுண நிபுணர்களாகவும் இருப்பார்கள். இரும்பு வியாபாரமும் செய்வார்கள். இயற்கையாக இவர்களை தாக்கும் நோய்கள் அடிக்கடி ஜல சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் உண்டாகும். முகப்பரு, கண், மூக்கு, தொண்டைகள் பிரச்சனைகள், முட்டுவலி போன்றவை பாதிக்கப்படுவார்கள். இந்த நட்சத்திரத்தில் பெண் பார்க்க போகலாம். தாலிக்கு பொன் உருக்குதல், பூ முடித்தல், திருமணம் சம்பந்தம் செய்தல், குழந்தையை தொட்டிலிட்டு பெயர் சூட்டுதல், வாசல் வைத்தல், கால் வை வாசல் கால் வைத்தல், புதுமனை புகுதல், வங்கி கணக்கு தொடங்குதல், மாடுகள் வாங்குதல், கதிர் அறுக்கும் கல்வி கற்றல், கதிர் அறுத்தல், கல்வி கற்றல், புத்தகம் வெளியிடல், விதை விதைத்தல், நவகிரக சாந்தி செய்தல், புனித யாத்திரை செல்லுதல் நல்லது. ரோஹிணி நட்சத்திர நண்பர்களே, இன்றைக்கி உங்களை பற்றி சின்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. தொடர்ந்து நம்ம பல விஷயங்கள் பார்த்துக்கிட்டே இருப்போம். எல்லோரும் ஒரு நோட் போட்டு குறிப்பு எடுத்து வச்சுக்கோங்க. பிற்காலங்களில் இது உங்களோட பிரம்மாண்டமான வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். வாழ்த்துக்கள்.